வல்லவன் உங்களில் ஒருவன்.
மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்நிலையில இந்த கொலையை கண்டித்து ஆகஸ்ட் பதினேழு அன்னைக்கு நாடு முழுவதும் மருத்துவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை நிறுத்தம் செய்ய இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் ஒரு மணி நேரம் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் மருத்துவர்கள் ஈடுபட்டாங்க. மேற்கு வங்க மாநிலத்தின் தலைநகரான கொல்கத்தாவில் ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இயங்கிட்டு வருது. இந்த மருத்துவமனையில் கடந்த ஒன்பதாம் தேதி பெண் பயிற்சி மருத்துவரின் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுச்சு. இது தொடர்பாக வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை தொடங்கிய காவல்துறை மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயம் நாடு முழுவதும் உள்ள மருத்துவர்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. இதனால மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் உயிரிழந்த சக மருத்துவருக்கு நீதி கேட்டு போராடிட்டு வராங்க. கடந்த நாட்களாக நடந்து வந்த போராட்டம் காரணமாக மேற்கு வங்கத்தின் மருத்துவத்துறை முற்றிலுமா முடங்கி போயிடுச்சுன்னே சொல்லலாம். அவசர சிகிச்சை பிரிவை தவிர வேறு எந்த பணியிலும் ஈடுபட மாட்டோம்ட்டு மருத்துவர்கள் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. இந்த வழக்கில் சந்தேகத்திற்குரிய நபர் ஒருவரை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருதுன்னும் உயிரிழந்த மருத்துவரின் கழுத்து எலும்பு உடைந்திருக்கிறது, எனவே கழுத்தை நெரிச்சு கொல்லப்பட்டிருக்க வாய்ப்புகள் அதிகம்ட்டு போலீசார் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளி இதுவரை கைது செய்யப்படலை அப்படின்னு சொல்லி மருத்துவர்களும் மருத்துவ மாணவர்களும் போராட்டத்தை தொடர்ந்துட்டு வராங்க. அதே நேரம் இந்த வழக்கு நியாயமாக விசாரிக்கப்படணும்னு சொல்லி உயிரிழந்த மருத்துவரின் பெற்றோர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மருத்துவரின் கொலை வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைச்சாங்க. போராட்டம் காரணமாக மேற்கு வங்கத்தில் மருத்துவ சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவர் சங்கங்கள் ஆதரவு தெரிவித்திருக்காங்க. சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் இந்திய மருத்துவ சங்கமும் தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கமும் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனைகளில் ஒரு மணி நேரம் பணி புறக்கணிப்பு போராட்டத்திலும் மருத்துவர்கள் ஈடுபட்டாங்க. தனியார் மருத்துவமனை மருத்துவர்களும் அடையாள போராட்டத்தை நடத்தினாங்க. மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதியும் குற்றவாளிக்கு மரண தண்டனையும் வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அநேக மருத்துவர்கள் கைகளில் பதாகைகளை ஏந்தியபடி இன்னைக்கு போராட்டம் நடத்தினாங்க. போராடுவோம் போராடுவோம், நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம், we want justice அப்படின்ட்டு முழக்கங்களை எழுப்பினாங்க. மருத்துவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது அவங்களுடைய போகிறது இல்லை, மற்றவங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா மருத்துவர்கள்கிட்ட வராங்க. மருத்துவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா என்ன பண்ண முடியும்? இப்படி ஒரு விஷயம் இனிமேல் நடக்கவே கூடாது. இப்படியெல்லாம் நாங்கள் கூடி போராட விரும்பலை, இதுவே கடைசியாக இருக்கட்டும் அப்படின்ட்டு எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்ட்டும் நீதி கிடைக்கணுன்ட்டு மருத்துவர் ஒருத்தர் வந்து தெரிவித்திருந்தார். இதுக்கப்புறமா இப்படி ஒரு தவறு செய்யணும்னு கூட யாரும் நினைக்கக்கூடாது அப்படின்ட்டும் அதுக்குரிய ஒரு நியாயமான தீர்ப்பு வேணும்ட்டும் மற்ற மருத்துவர்கள் சொல்லிட்டு வராங்க. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் போராட்டங்கள் நடக்குது. சென்னையில் ஸ்டான்லி மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை, கிண்டி பல்நோக்கு மருத்துவமனை, இந்த மருத்துவமனைகள் எல்லாம் போராட்டம் நடந்தது. கொல்கத்தா சம்பவத்தை தேசிய நிகழ்வாக பார்க்கணும். இதே போல ஒரு சம்பவம் சென்னை மருத்துவர்களுக்கும் நடக்கலாம். ஆகவே மருத்துவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்ட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவ மாணவிகள் சொல்லிட்டு இருந்தாங்க. போராட்டம் இப்படியா தீவிரமடைஞ்சது. உண்மையாகவே இந்த கொலை குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாகவும் எண்ணோட்டங்களாகவும் உள்ளது. நியாயம் கிடைக்குமா?
வல்லவன் உங்களில் ஒருவன்.